மக்களே, ஆதிரை வைல்ட் கார்டு என்ட்ரி ஆரம்பிச்சிட்டாங்க. எஃப்ஜேவை போட்டு பொளந்து விட்டுட்டாங்க. வியானா கூட லவ் சீக்வன்சி நீ ஒன்னு பண்ணிட்டு இருந்தீங்களா, ஆதிரைன்னு ஒருத்தன் உனக்கு ஞாபகம் இருக்கா, என்கிட்ட என்னெல்லாம் பண்ணின்னு உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அரோராவை கூட்டிட்டு வந்து, அரோரா நான் வந்து உங்ககிட்ட வியானா வந்து எனக்கு ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான், ஆனா ஆதிரையை நான் பார்த்த மாதிரி வந்து வியானாவை பார்க்கல, ஆதிரை எனக்கு வேற மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து ஆதிரை அங்கிருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற இடத்துல இருந்து விஜய் பார்வதி, திவ்யா இவங்க கூட சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அங்கிருந்து கிளம்பி வந்து எஃப்ஜே என்ன சொன்ன, வியானா உனக்கு ஃப்ரெண்டு, என்ன நீ வந்து என்ன தெரியுமா வெளியில சொல்லியிருக்கிற, நான் வெளியில ஷோ பார்த்துட்டு இருந்திருக்கிறேன், என்ன நீ வந்து காதலிக்கிறதுக்காக வந்து நம்ம ஆதிரை வந்து என்னை கூப்பிட்டா, நான் வந்து என்ன சொல்றது, நான் கேம் விளையாடுறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி நீ ஒரு வார்த்தை விட்டுருக்கிற அப்படின்னு சொல்லி, எனக்கு அந்த மாதிரி சொன்ன மாதிரி ஒரு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்ற. இல்லை நீ சொல்லியிருக்க, நான் ஷோவை பார்த்துட்டு இருந்திருக்கிறேன், இப்ப நான் கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிறேன், நீ வந்து ஒரு எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிற, நீ உட்கார்ந்து வந்து ஆதிரை கிட்டையும் ரம்யா கிட்டையும் சொல்ற, அதாவது ஆதிரை வந்து எனக்கு காதலிக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா, காதலிக்கிற மாதிரி ஒரு சீக்வன்சியை ட்ரை பண்றா, நான் கேம் தான் விளையாடுறதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இல்ல இது வந்து எனக்கு வெளியில எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்காரு, என்னோட நேம் வந்து எப்படி ஸ்பாயில் ஆகும், இதை எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னா, ஏய் நான் சொன்ன மாதிரி ஞாபகம் இல்லடி, ஞாபகம் இல்லடிங்கிறா. இல்ல நீ சொல்லியிருக்க, நான் ஷோ பார்த்துட்டு வந்திருக்கேன், உனக்கு தெளிவான எவிடன்ஸோட சொல்லிட்டா, உனக்கு ஆதிரைன்னு ஒருத்தி இருந்ததே ஞாபகம் இல்லை, இப்ப ஆதிரையை பத்தி நீ அடுத்தவங்க கிட்ட பேசுனது எப்படி உனக்கு ஞாபகம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆதிரை, எஃப்ஜே, வியானா இந்த காதல் சீக்வன்சியை பயங்கரமா லைவ்ல பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பாக்குற நீங்க ஆதிரை எப்படிப்பட்டவர்கள், எஃப்ஜே எப்படிப்பட்டவங்க, வியானா என்ன பண்றாங்க எல்லாத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன். பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.